வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலை தான் அரை கப் எடுத்திருக்கோம். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால சும்மா ஒரு வறு வறுத்துக்கிறேன். கொஞ்சம் சில்னஸ் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஒரு வறு வறுத்துக்கிறேன். இப்போ இதை வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 4 பச்சை மிளகா, சாரி 4 காஞ்ச மிளகா, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 4 பல் பூண்டு, வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், ஒரு கொஞ்சம் புளி, இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே நான் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போடல, கொத்தமல்லி தழை எடுத்துருக்கேன். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இது நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே வறுத்து வச்ச வேர்க்கடலையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறி வரட்டும். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கிங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் ஆல்ரெடி நிறைய எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணதுனால நான் இதில் தாளிப்பு எதுவுமே போடலை, அப்படி தான் சாப்பிட போகிறோம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.